திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னாங்க, நம்ம பொதுவாகவே என்ன சொன்னோம்னா சைவ சித்தாந்தம்ங்கிறது எல்லாருமே கத்துக்கிடணும், பெரும்பாலும் அடியார் பெருமக்கள் கத்துக்கிடணும் நம்ம சொன்னாங்க. அதாவது தோத்திரம்ங்கிறது ஒரு கண், சாத்திரம்ங்கிறது ஒரு கண், அதாவது அன்போடு கூடிய அறிவு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம சொல்லணும்னா கண்ணப்ப நாயனார் எல்லாருக்கும் தெரியுங்க. பொதுவாகவே கண்ணப்ப நாயனார்னாலே 6 நாள்லயே முக்தி நிலை அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். கண்ணப்ப நாயனார் கதையை நம்ம இப்போ விரிவாக பார்க்க வேண்டாம், அது என்னன்னு அந்த உட்கருத்தை மட்டும் சொல்லுவோம். கண்ணப்ப நாயனார் வந்து பார்க்குறாரு, சிவபெருமான் அந்த லிங்க திருமேனியில கண்ணுல ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வடியுதுன்னு சொன்னாங்க. அப்ப அவருடைய அன்பு மிகுதி, அவர் இந்த அளவு அந்த அளவுன்னா கிடையாதுங்க, அப்படி ஒரு பைத்தியக்கார அன்புன்னு சொல்லணும். அப்படி ஒரு அன்பு மிகுதியோட சுவாமி மேல இருந்ததுனால, ஐயோ இது யார் இப்படி செஞ்சது, ஐயோ சுவாமி கண்ணுல இருந்து ரத்தம் வருதே, என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு பதறி போய் துடிச்சாரு. அது அன்பு. அந்த அன்பை மட்டும் துடிச்சுக்கிட்டே இருந்தா அதை என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ சட்டுன்னு அவருக்கு தோணுது, அந்த அறிவு உணர்த்தினதன் காரணமாக இப்ப என்ன, அவர் கண்ணில் ரத்தம் வருது, என்கிட்ட தான் 2 கண்ணு இருக்கே, இதுல ஒரு கண்ணை நான் புடுங்கி வைக்க மாட்டேனா, வச்சிருவேனே அப்படின்னு அவருடைய அறிவு அங்க வேலை செஞ்சுது. அன்போடு கூடிய அறிவு தான் அங்க திருவருள் செஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி ரெண்டாவது கண்ணில் வரும்போதும் அவர் வந்து யோசிக்கவே இல்லை, இப்போ என்ன வரட்டுமே, எனக்கு தான் 2 கண்ணு இருக்கே, அதுல இன்னொரு கண்ணு. அப்போ அவர் அறிவு கூர்மையின் காரணமாக அந்த கண்ணை அடையாளப்படுத்துறதுக்காக தன் காலை எடுத்து அந்த அடையாளத்துக்காக கண்ணின் மீது வைத்து மற்றொரு கண்ணை வைத்தார் என்று சொல்லுவாங்க. அதுக்குத்தான் அன்போடு கூடிய அறிவு என்பதுதான் மிக சிறப்பு, சிறந்தது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கண்ணப்பருடைய கதையை நம்ம இப்ப சொன்னோங்க. அதனால அடியார் பெருமக்கள் பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, பதி பசு பாசம் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்குள்ள ஒரு பயம், ஐயையோ இது என்னது பதி பசு பாசம் அப்படின்னாலே என் மண்டையில ஏறாதுப்பா, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, எனக்கு ஞாபகம் இருக்காது, எனக்கு எழுத தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, இப்படிலாம் சொல்லுவாங்க. சைவ சித்தாந்தத்தை கேட்பதற்கு படிப்பறிவெல்லாம் தேவையில்லைங்க. உள்ளன்போடு இறைவனை நினைத்தாலே அந்த இறைவன் கொடுக்கிற ஞானத்தோடு அந்த சைவ சித்தாந்தத்தை கேட்டா போதுமானதுங்க. இதை நம்ம பரீட்சை எழுதி பாஸ் பண்ண வேண்டியதெல்லாம் அவசியம் கிடையாது. நம்ம யாரு, நான் யார், இந்த உயிர் என்ன செய்யணும், இந்த உயிர் எங்க போகுது, இந்த உயிர் எங்க வந்தது, எப்படி வந்தது, யாரால வந்தது, ஏன் வந்தது, இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க இந்த சைவ சித்தாந்தம். அதுவே தெரியாம சும்மா தோத்திரங்களை மட்டும் பாடி நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. முதல்ல நான் யாரு, இந்த உயிர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்காக தான் சைவ சித்தாந்தம் கண்டிப்பாக கண்டிப்பாக கத்துக்கிடணும்னு அடியேன்னு சொல்லிக்கிட்டு வரேங்க. அடியேனும் இதுல பெரிய அளவுல படிச்சவங்க இல்லைங்க. அடியேனும் இப்பதான் முதல் படிநிலையில இருக்கிறேன். முதல் படிநிலையில இருக்கிறதுனாலதான் இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு அடியனுக்கு தெரிஞ்சதுனால எத்தனையோ மக்கள் ஏன் இதை இவ்வளவு ஈஸியா நமக்கு கிடைச்சும் இதை பயன்படுத்தி கொள்ளாமல் ஏன் இப்படி விடுறாங்கங்கிற ஒரு ஆதங்கத்துல தான் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோங்க. எனக்கு வந்து எங்களுடைய வித்யா குரு ஐயா இள நெடுமாறன் ஐயா மிக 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 எளிமையாக அத்தனை அற்புதமாக எங்களுக்கு இந்த சைவ சித்தாந்த வகுப்பை எடுக்கிறாரு. அந்த வகுப்புக்கு அடியேன் போனதுனால அவரு சொல்லி கொடுத்ததை நம்ம வேற எதையும் எடுத்து சொல்லலைங்க. ஐயா சொல்லி கொடுத்ததை மிக எளிமையாக அடியார்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது எத்தனையோ ஆசிரியர்கள் பாடம் எடுக்கலாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பாடம் எடுத்தா கூட சில பேருக்கு மண்டையில ஏறாது. ஒரு சின்ன எளிமையானவங்க பாடம் எடுப்பாங்க, அது புரியும். இது இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ 4-10 பிள்ளைங்க இருக்கிற இடத்துல பாடம் எடுக்கும்போது அந்த ஆசிரியர் சொல்றது ஒரு பிள்ளைக்கு மண்டையில ஏறாது. அதே இது பக்கத்துல இருக்க புள்ள அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கும். அந்த டீச்சர் சொன்னது மண்டையில ஏறாது, ஆனா அந்த புள்ள சொன்னது அந்த பிள்ளைக்கு நல்லா மண்டையில ஏறிடும். அது மாதிரி தாங்க அடியேனும் அந்த புள்ள மாதிரி தான். அதனால அடியேன் அந்த எங்க ஐயா சொன்னதை கொஞ்சம் எளிமையா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நம்ம பதிவிடுறோங்க. இப்போ இதுல வந்து பதி பசு பாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோங்க, வாழ்க்கையில எல்லாருக்குமே குறிக்கோள்னு ஒண்ணு உண்டுங்க. அந்த குறிக்கோள் வந்து எதை நோக்கி போகுது? என்னோட நான் இதை குறிக்கோளா நினைச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு அந்த குறிக்கோள் நிறைவேறிடுச்சுன்னா மகிழ்ச்சியில போய் முடியும். ஆக ஒவ்வொருத்தருடைய குறிக்கோளும் அதனுடைய முடிவு மகிழ்ச்சி, இன்பம். இதை ஏற்கனவே போன வீடியோலயே நம்ம பார்த்தோங்க. அப்போ இந்த மகிழ்ச்சி இன்பம் அடையணும்னா இந்த குறிக்கோள் நம்ம கொண்டு போகணும்னா அதுக்கான ஒரு பொருள் வேணும்லாங்க. ஒண்ணுமே இல்லாம நம்ம குறிக்கோள் பண்ண முடியாது, அதை மகிழ்ச்சியை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இப்போ அதுக்கான பொருள் என்னன்னு பார்ப்போங்க. இப்ப வந்து உலகம்னு சொல்றோம். இந்த உலகம்ங்கிறத இப்ப உலகம்ங்க பேர் இல்லாம இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க என்னென்னலாம் இருக்குது யோசனை பண்ணி பாருங்க. மழை இருக்குது, நீர் இருக்குது, அருவி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, பஸ் இருக்குது, பைக் இருக்குது, லாரி இருக்குது, வீடு இருக்குது, தோட்டம், துறவு அப்படின்னு என்னென்னமோ நாற்காலி, என்னென்னமோ எல்லா பொருளும் இருக்குதுங்க. இப்போ நாம எங்க இருக்கோம்னு சொன்னா இத்தனை பொருளையும் பேரை சொல்லி நம்ம சொல்ல முடியாதுங்க. அப்போ இத்தனை பொருட்களும் உள்ளடங்கியதை உலகம்னு சொல்றோங்க. அப்போ உலகம் என்றால் பொருட்கள் அனைத்தும் உள்ளடங்கியவற்றிற்கு உலகம் என்று பெயர். அப்போ இந்த பொருட்கள் எல்லாம் என்னதுங்க? மாயை. அதாவது இந்த மாயைக்கு கூட ஒரு வரலாறு உண்டுங்க. நாரத பெருமான் இருக்கார் இல்லையா, நாரதருக்கு வந்து இந்த மாயைனா என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சான். அப்போ நாராயணர்கிட்ட வந்து, சுவாமி நான் மாயையை பற்றி அடியேனுக்கு உபதேசம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ உடனே நாராயணரும் சரி வா அப்படின்னு சொல்லி ஒரு தோட்டத்து பக்கமா போனாங்களாம். போகும்போது, சரி நாரதா, நான் இங்கேயே நின்று கொண்டிருக்கின்றேன், நீ போய் அந்த குளத்தில் மூழ்கி நீராடிட்டு வா, நான் உனக்கு உபதேசம் செய்கின்றேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே நாரதரும் ஆமாம், நாம் உபதேசத்தை கேட்க வேண்டுமானால் குளித்து சுத்தமாக வர வேண்டும் என்று சொல்லி அந்த குளத்துல போய் முங்குனாராம். அவர் முங்குற நேரத்துல இங்க நாராயணர் மறைஞ்சிட்டாரு. அவர் முங்கி எழுந்தாரு. எழுந்திருக்கும் போது ஒரு அழகிய பெண்ணாக, அதாவது பருவ பெண்ணாக எழுந்தாராம். அந்த நேரம் பார்த்து அங்கு வேட்டைக்கு வந்த அரசன் அந்த அவனுடைய குதிரைக்கு தண்ணி காட்டுவதற்காக அந்த குளத்துக்கு வருகிறார். அங்கு அந்த பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண்ணும் அவரை பார்க்கிறார். இருவருக்கும் காதல் உண்டாகிறது. உடனே அவர்கள் அங்கு காந்தர்வ திருமணம் செய்து கொள்கிறார்கள். காந்தர்வ மணம் புரிந்து சில நாட்கள் அங்கு தங்கி இருந்துட்டு அவன் அவளை அரண்மனைக்கு கூட்டி சென்று அந்த அரசவைப்படி தன்னை அவளை மனைவியாக ஆக்கி தனக்கு பட்டத்து ராணியாக ஆக்கி கொள்கின்றார். சில ஆண்டுகளில் அவர்களுக்கு 4-5 பிள்ளைகள் உருவாகின்றார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக நாட்டை ஆண்டு கொண்டு பிள்ளைகளோடு கணவனோடு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆண்டுகள் பல உருண்டோடி கொண்டிருக்கின்றது. அப்போது ஒரு நாள் ராஜா சொல்றார், நான் வேட்டைக்கு போறேன் அப்படின்னு சொல்லும்போது மகாராணி சொல்கிறார், அடியேனும் நானும் வருகின்றேனே அப்படின்னு சொல்லவும் பிள்ளைங்களும் சேர்ந்து நாங்களும் வருகின்றோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் மனைவி அப்படின்னு சொல்லி படைகளோடு வேட்டைக்கு போகிறார்கள். போகிற பாதையில் இந்த ஏற்கனவே நாரதர் குளித்தார் இல்லையா, அந்த குளத்தை கண்டவுடன் அந்த குளத்தில் குளிக்க வேண்டும் என்று ஆசை கொள்கின்றார். உடனே மன்னனிடம், மன்னா, இக்குளத்தில் அடியேன் நீராட வேண்டும் என்று ஆசை கொள்கின்றேன் என்று சொல்லவும் அதற்கான ஏற்பாடுகளை மன்னன் செய்து கொடுக்கின்றான். உடனே மகாராணி உள்ளே போய் மூழ்கி எழுந்திருக்கின்றார். மூழ்கி எழுந்திருக்கும் போது மகாராணியாக எழுந்திருக்கவில்லை, நாரதராக எழுந்திருக்கின்றார். அப்போது இது என்ன கோலம், இது என்ன கோலம், எங்கே என் கணவனை காணும், எங்கே என் பிள்ளைகளை காணும், எங்கே படைகளை காணும், எங்கு குதிரைகளை காணும்னு ஒரே அழுக அழுக அப்படி அலறாங்க. அந்த நேரம் பார்க்க இவர் இருக்காரு, நாராயணர் இருந்து நாரதா இங்கே வா, நாரதா இங்கே வான்னு கூப்பிடுறாரு. யாரு நீங்க? என் பிள்ளைங்க எங்க, என் புருஷன் எங்க, என் படைகளை எங்க, என் குதிரைகளை எங்க, சேனைகளை எங்கன்னு சொல்லி அழுகையை நிறுத்தவே முடியல நாராயணரால, நாரதருடைய அழுகைய. உடனே சொல்றாரு, நாரதா, நீ மாயைக்கு விளக்கம் கேட்டியே, மாயையை பற்றின உபதேசத்தை கேட்டியே, அந்த உபதேசத்துக்காகத்தான் உனக்கு நேரடியாவே நீ வாழ்ந்துட்டு வான்னு நான் உன்னை அனுப்பி வச்சேன். நீ இப்ப பார்த்த பாரு, இந்த கணவன் மனைவி, இந்த நாடு, இந்த படை அனைத்தும் மாயை, இதுதான் மாயை, நீ மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. இந்த உயிராகிய நீ மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் நாரதருக்கு மாயையை பத்தின ஒரு விளக்கம் கிடைத்தது. அது மாதிரி தாங்க இந்த உலகம் பொருளால் ஆனது உலகம்னு சொன்னோம் இல்லையா. அப்போ இந்த பொருள் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு அந்த நீர்வீழ்ச்சி இருக்கு, நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு அந்த மலை இருக்கு, நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அதனால இந்த பொருள்கள் உள்ளடங்கியது உலகம்னு சொன்னோம். இந்த பொருளெல்லாம் உள்ளடங்கியது, அதுக்கு உலகம்னு பேரு. இந்த பொருள் எதனால் ஆறுனா மாயையால் ஆனது. ஆக உலகம் என்பது மாயை, சரிங்களா? மாயையால் ஆனது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பொருள் எல்லாம் இருக்குதுங்க. இந்த பொருள் எல்லாம் செயல்படாம இருந்தா எப்படி இருக்கும்? இப்ப இப்படி இருக்குன்னா இப்படி இப்படி எல்லாம் அந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்க பாருங்க, அப்படியே நின்றுச்சுன்னா எல்லாம் அப்படி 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 நின்றும். செயல் இல்லாம இருந்தா சரி வராது. அப்போ அது செயல்படணும். இப்போ அது எப்படின்னா, இப்போ ஒரு நம்ம முன்னாடியே சாப்பாடு இருக்குதுங்க, நமக்கு பிடிச்சமான சாப்பாடு இருக்குது. அந்த சாப்பாடை பார்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான், நமக்கு அந்த சாப்பாடு மேலே விருப்பம் இருக்கு. ஆனால் பார்த்துக்கிட்டே இருந்தால் அதை நம்ம அனுபவிக்க முடியுமா சொல்லுங்க? அதை எடுக்கணும், வாயில போடணும், மெல்லணும், அதுக்கப்புறம் முழுங்கி ஆஹா ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னாதான் அந்த இன்பத்தை நம்ம சுவைக்க முடியும். ஆக அங்கே செயல் வேண்டும். இப்போ எங்கேயோ டிவி இருக்குது, டிவியில சீரியல், நமக்கு பிடிச்சமான சீரியல் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம அடுப்படியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த நம்ம கவனம் பூரம் சீரியல்ல இருக்குது. ஆனா அதை பார்க்காம இங்க சமைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு மகிழ்ச்சி இருக்குமா சொல்லுங்க? அதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம போய் அந்த சீரியலை பார்த்தாதான் நமக்கு இன்பம். அப்ப அங்க பார்க்கணும், இங்க இருந்து அங்க போகிறோங்கிற செயல் நடக்கணும். ஆக செயல்கிறது பேரு தான் கண்மம்னு பேருங்க. கண்மம்னா நிறைய பேர் என்னமோ ஏதோ நினைச்சுங்க. நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு பேர் தான் கண்மம், காரியம், வினை, எது வேணாலும் சொல்லலாம். இதுக்கு பேர். ஆக உலகில் அந்த பொருள் இருக்கு, அந்த பொருள்கள் எல்லாம் மாயைன்னு சொன்னோம். அந்த பொருள்கள் செயல்படுறதுன்னா அந்த செயலுக்கு பேரு கண்மம். ஆக உலகமானது மாயையாலும் கண்மத்தாலும் ஆனது. சரிங்களா? இப்போ சரி, ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை நம்ம செயல்படுறோம்னு சொல்லிட்டோம். இப்போ ஒரு அம்மா கிட்ட கை நிறைய மல்லிகைப்பூ வச்சிருக்காங்க. அந்த மல்லிகைப்பூவை அவங்க கையில இருக்கு, நம்ம பார்ப்போம். அந்த மல்லிகைப்பூவை பார்த்த உடனே நமக்கு ஆசை வருது. அந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. ஆசைப்பட்டு என்ன பண்ண முடியும்? அது என்கிட்ட இருந்தா தானே எனக்கு சந்தோஷம் கொடுக்கும். நான் எனது அப்படின்னு இருந்தா தானே சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த அம்மா கிட்ட இருந்தா எனக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்? எப்படியாவது அந்த பூவை இல்லைன்னா அதே மாதிரி பூவனால் நான் வாங்கி என் கையில வச்சு நான் முகர்ந்து பார்த்து நான் தலையில் சூட்டி கொண்டால் தான் எனக்கு சந்தோஷம். அப்படி ஒரு பொருளை வாங்கி இது என்னுடையது, இது நான் எனது அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க. நான் எனது என்று சொல்லுவதற்கு பேர் தான் ஆணவம். அப்போ இந்த உலகம் என்பது மாயை, கண்மம், ஆணவம் இவற்றால் ஆனது. சரிங்களா? அப்போ உலகம்னு வந்துட்டாலே அந்த மூணையும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்து இந்த உலகத்துல யார் இருக்கா? உலகம் இருக்கு. உலகம் மட்டும் இருந்துட்டா போதுங்களாங்க? அப்போ அந்த உலகத்துக்குள்ளதான் நான்கிறது இருக்கும். நான். அப்போ நான்கிறது யாரு? அதுக்கான கேள்வி இருக்குல்ல. இப்போ நான்னா நீங்க என்ன சொல்லலாம், ஏமா நான்னு சொன்னா நான் மட்டுமா இருக்கேன், என் வீட்டு பிள்ளைங்க இருக்குது, எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, சொந்த, அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் தன்னை நான் என்று தனித்தனியாக பார்க்கணுங்க. அப்படி நான்னா யாருன்னு பாருங்க. இப்ப நான் சொன்னா செந்தில்குமாரி, அடியேன்னு எடுத்துக்கோங்க. செந்தில்குமாரி அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு நான் சொல்லலாமா? சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் செந்தில்குமாரிங்கிற பேர் வச்சிருக்கேன், நாளைக்கே சுவாமியோட திருவடியை அடையணும்னா பேரை மாத்திக்கோமன்னா கண்டிப்பா நான் என் பேரை மாத்திக்குவேன். அதனால இந்த பெயருங்கிறது நானாக முடியாது, இது எப்ப வேணாலும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, அது இல்லம்மா, நீ இன்னைக்கு நான் ஒரு டீச்சர் வேலை பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உன்னுடைய பதவி டீச்சர் வேலை பாக்குறாங்கம்மா, அவங்க தான் செந்தில்குமாரி அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்ப இருக்கிற காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து அப்டேட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணல, எனக்கு இந்த கணினி எல்லாம் தெரியாதுங்க, நான் இப்படிதாங்க இவ்வளவுதாங்க சொல்லுவேன்னு சொன்னா அங்க உள்ளவங்க என்ன செய்வாங்க, போமா உனக்கு வேலை இல்லைன்னு நம்மளை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அப்போ அந்த பதவியை வச்சு நான் சொல்ல முடியுங்களா? கண்டிப்பா முடியாது. சரிங்க, குணம், இந்த குணத்தை வச்சு சொல்லலாம், ரொம்ப நல்லவங்க இவங்க, அதனால இவங்க தான் செந்தில்குமாரி. அப்போ 100ல 10 பேர் கேட்டா 10 பேருக்கு வேணா, 10 பேர்ல ஒருத்தர் வேணா என்னை நல்லவங்கன்னு சொல்லலாம், மிச்சம் 99 பேரும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. அப்போ குணம்ங்கிறதும் நான் கிடையாதுங்க. சரி, அதுவும் போச்சு. அடையாளம் சொல்லலாங்க. இந்த அம்மா இப்படித்தான் உயரமா இருப்பாங்க, குண்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கே என்ன செய்யலாம், ஒல்லி ஆயிரலாம். அந்த மாதிரி அந்த அந்த உருவத்திலையும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த உருவத்தை சொல்வதும் நான் அல்ல. அப்ப நான்னா யாருங்க? சரிங்க, வேற ஒண்ணும் வேண்டாம், நான் ஒரு மனுஷிங்க அப்படின்னு சொல்லலாம். மனுஷியா? சரி, இதை வந்து யார்கிட்டயாவது கேளுங்க, அந்த அம்மா நல்ல மனுஷி தானேன்னு கேட்டா அதுல 100ல ஒருத்தர் வேணா மனுஷின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் ஐயையோ அந்த அம்மாவா கோவம் வந்துச்சுன்னா நாயா விழுங்கம்பாங்க. ஐயையோ அந்த அம்மாவா அதுக்கிட்ட கொஞ்ச நேரம் நல்லா பேசும், கொஞ்ச நேரம் போச்சுன்னா பிச்சு பிடுங்கிருங்க அப்படிம்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தர் 99 பேரும் 99 விதமாக சொல்லுவாங்க. ஆக அடியனை மனிதன் என்ற கணக்கிலும் சேர்க்க மாட்டாங்க. அப்போ நான் யார்? சரி, மனுஷனும் இல்லை, அடையாளத்து மூலியமாகவும் சொல்ல முடியாது. நான் யாருன்னா சரி ஒரு உயிர்னு சொல்லலாங்க. சரி, நான் ஒரு உயிர்னா ஏன் முன்னாடி இருக்கிற இந்த நாய் என்னது? அதுவும் உயிர் தான். இந்த கோழி என்னது? அதுவும் உயிர் தான். இந்த பன்னி என்னது? அதுவும் உயிர் தான். அப்ப எல்லாமே உயிர் தானே. அப்ப எப்படிதாங்க சொல்றது? உயிர்கள். நான் என்பது உயிர்கள், என்னை போன்றது தான் அதுவும். சட்டை தான் வேற, இது மனித சட்டை வச்சிருக்கோம், அது நாய் சட்டை வச்சிருக்கோம், இது பூனை சட்டை வச்சிருக்கோம், இது புழு சட்டை வச்சிருக்கோம், அவ்வளவுதானே தவிர நம் அனைவரும் உயிர்கள். சரிங்களா? அப்போ உலகம் என்பது மாயை, கண்மம், ஆணவத்தால் ஆனது. நான் என்பது உயிர்கள். சரிங்களா? இப்போ உலகம் இருக்கு, உலகத்துல நான் இருக்கேன், நான் போக இன்னும் ஒண்ணு ஆள் யாரு? கடவுள். இப்போ இந்த உலகத்துல இந்த 3 பேர் தான் சொல்றோம். இப்போ கடவுள்னா யாருங்க? நமக்கு அது ஒரு பெரிய, எல்லாருக்குமே கடவுள் இருக்கிறாருங்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் எந்த மாதிரி யாருக்கு உதவுறாரு, அவர் எப்படி செயல்படுறாரு, ஏன் செயல்படுறாரு, நமக்கு எப்படியெல்லாம் அவர் இருக்கிறாரு அப்படின்னு ஒண்ணு தோணுலங்க. அதுக்கு என்னன்னா, இப்ப வந்து ஒரு செயல் இருக்குது, நல்லதோ கெட்டதோ ஒரு செயல் இருக்குதுங்க. இப்ப நல்ல செயல்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்க, அவங்கள தூக்கி விட்டோம்னா அது நல்ல செயல். அதே இது கீழே விழுந்தவங்கள பார்த்துட்டு பார்த்து போக வேண்டியதானே, கண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே போனா அவன் சொல்லுவான், அட பாவி, நான் தவறி விழுந்துட்டேன், தூக்கலைன்னாலும் பிரச்சனை இல்லை, நீ பாட்டுக்கு இப்படி திட்டிக்கிட்டு போறியே அப்படின்னு சொல்லி அவன் நல்லதோ கெட்டதோ செயல்னு ஒண்ணு இருக்குதுங்க. நல்லது செஞ்சா நல்லபடியான இது கிடைக்கும், கெட்டது செஞ்சா கெட்டபடியான கிடைக்குங்க. அதே மாதிரி அந்த செயலை செய்பவர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்ப அந்த செயல்னு ஒண்ணு இருக்குது, செயலை செய்பவர்னு ஒண்ணு இருக்குது. இந்த செயலை செய்ததுனால அதனுடைய பயன் வினை பயன்னு ஒண்ணு இருக்குது. நல்லது செஞ்சா நல்வினை கிடைக்கும், தீயது செஞ்சா தீவினை கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இப்ப இந்த மூணும் இருக்குது. அப்போ இதுல செயல்ங்கிறதுமே ஜடந்தாங்க, அதுக்கு உயிர் கிடையாது. அந்த செயல் செய்யறதுனால கிடைச்ச வினை பயனுங்கிறதும் ஜடந்தாங்க, அதுக்கும் அது தன்னால யாரையும் பிடிக்காது. ஆனா அந்த உயிர் உள்ளவர் இருக்கார் பாருங்க, செஞ்சவர், அவருக்கு உயிர் இருக்குது. அப்ப இந்த உயிர் உள்ளவர் என்ன செய்யலாம்? நான் செஞ்ச வினைக்கான வினை பயனை நானே போய் எடுத்துக்கலாம்னு எடுக்கலாம். ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், 1008 தப்பு பண்ணியிருப்போம். ஆனா நம்ம போய் வினை பயனை எடுத்துக்கோன்னு சொன்னா, ஐயையோ இதெல்லாம் தப்பு நான் பண்ணினேன், இதெல்லாம் எடுத்தா இது எனக்கு துன்பத்தை கொடுக்கும், அதனால இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன், நல்லதெல்லாம் எடுத்துட்டு வரேன். இதுதான் அடிப்படை குணம். நம்ம அப்படி செஞ்சிருவோம். அதனால என்னன்னா நம்ம போய் எடுக்க முடியாது. அப்ப இதுக்கு பாரபட்சமே பார்க்காத ஒருத்தர் தேவைப்படுதாரு. அப்போ இந்த வினை செய்தவனுக்கு வினை பயனை கொண்டு போய் சேர்ப்பதற்காக பாரபட்சமில்லாத ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் பெயர் தான் கடவுள். சரிங்களா? அந்த இதை கிருபானந்த வாரியார் எப்படி சொல்வாருன்னு சொன்னா, மாட்டு வண்டியில மாடு தனியா இருக்கு, வண்டி தனியா இருக்குதுங்க. அந்த மாடு தான் நம்ம வினையை செஞ்சவங்க, அந்த மாட்டு வண்டி தாங்க வினை பயன். அப்ப அந்த வினை பயனை கொண்டு வந்து இந்த வினை செய்தவரோட இணைக்கணும்னு சொன்னா அதுக்கு வண்டிக்காரன் ஒருத்தன் வேணுங்க. இல்லைன்னா தனித்தனியா இருந்தா அந்த வண்டி ஓடவே ஓடாதுங்க. அப்போ அந்த வண்டிக்காரன் தான் கடவுள். அப்போ நாம் செய்யற ஒவ்வொரு வினைக்கும் நமக்கு பாரபட்சம் இல்லாமல் நமக்கு நல்லது கெட்டதை நமக்கு வினை பயனாக சரிவர கொடுப்பதுதான் கடவுள். இதுல சில பேர் கேட்பாங்கங்க, ஏங்க நல்லது செஞ்சாதான் நல்லது நடக்கணுமா? ஏன் நான் கெட்டதா செய்வேன் நல்லது நடக்கக்கூடாதா? ஏன் நான் சும்மா தான் இருப்பேங்க, சும்மா இருந்தா ஏன் எனக்கு நல்லது கெட்டது நடக்கக்கூடாதா? இப்படியெல்லாம் ஏடா கூடமா கேள்வி கேட்கிறவங்களாம் இருக்காங்கங்க. இப்போ ஒரு வயக்காடு இருக்குதுங்க, வயக்காடு வாங்கிட்டீங்க, அதுல ஒண்ணுமே நீங்க பயிரிடாம அதை உழுகாம ஒண்ணுமே செய்யல, தரிசு நிலமா வச்சுக்கிட்டு ஏதாவது வளரணும்னு சொன்னா வளருமா? ஒண்ணுமே வளராது, அது அப்படியே தான் கிடக்கும். அதே சமயத்துல நெல்லை போட்டுட்டு அதுல பாவக்காய் வரணும்னு நினைச்சீங்கன்னா வருமா சொல்லுங்க? என்ன விதைக்கீங்களோ அதுதான் முளைக்குங்க. நீங்க நல்வினையை விதைச்சீங்கன்னா நல்லது நடக்கும், தீவினையை முளைச்சிங்கன்னா தீவினை நடக்கும். அதுதாங்க. ஏன்னா இதே இது மாத்தி, அதாவது நீங்க பாவக்காவை போட்டு அதுல நெல்மணி வந்துச்சுன்னா அது இயற்கைக்கு மாறானது, அது நடக்கவே நடக்காதுங்க. அதனால நல்வினைக்கு நல்வினையும் தீவினைக்கு தீவினையும் ஆன அந்த வினை பயனை நம்மோடு கொண்டு வந்து சேர்ப்பவர் தான் கடவுள். ஆக உலகம் உள்ளது, உலகத்தில் நான் உள்ளேன், கடவுள் உள்ளார். இந்த மூன்று பேர் தாங்க இருக்கும். இந்த உலகம் என்பது மாயை, கண்மம், ஆணவத்தால் ஆனது. இதை தான் சுவாமி கடவுள்னு சொன்ன இல்லைங்களா? கடவுளை பதின்னு சொல்லியும், உயிரை பசுன்னு சொல்லியும், மலத்தை அதாவது ஆணவம், கண்மம், மாயை இவை மூன்று மலம், இதை பாசம் என்றும் கூறுகிறோங்க. இதுதாங்க பதி, பசு, பாசம். இதை பற்றி எங்களுடைய வித்யா குரு ஐயா இள நெடுமாறன் ஐயா எளிதாக அடியேனுக்கு சொல்லி கொடுத்ததை, அடியேன் உணர்ந்ததை என்னை போன்று இருக்கின்ற அடியார் பெருமக்கள் உணர வேண்டும் என்பதற்காக என்னால் இயன்றவாறு எடுத்துரைச்சிருக்கின்றேன். அதாவது இந்த நேரத்தில் எங்களுடைய வித்யாகுரு ஐயா திருவடியை பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். இந்த கேட்டதுக்கு அப்புறமாவது இவ்வளவு எளிதானதா என்று உணர்ந்து அடியார் பெருமக்கள் கண்டிப்பாக சைவ சித்தாந்தத்தை கற்றுக்கொள்ள வர வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் எல்லா ஞானத்தையும் கொடுக்க வேண்டும் என்று அவர் திருவடியை பணிந்து வணங்கி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.